சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 14, 2025. மகம் ஆர்வமின்மை நாள். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அலட்சிய உணர்வுகள் ஏற்படலாம். செயலில் கவனக்குறைவாக இருப்பது சில இடர்பாடுகளை உருவாக்கலாம். எந்த விஷயத்தையும் முழுமையாக சிந்தித்துப் பிறகு மட்டுமே செயல்பட வேண்டும். வேலை. அலுவலக வேலைகளில் உற்சாகம் குறையலாம். சில புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம், ஆனால் முடிக்க ஆர்வம் இருக்காது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய அவசியம் உண்டு. சக ஊழியர்களுடன் உறவு தளராமல் கவனமாக இருங்கள். தொழில். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் சற்று தாமதமாக கிடைக்கலாம். மனநிலை நிலையாக இல்லாததால் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். புது முதலீடுகளை செய்ய இதுவே சரியான காலம் அல்ல. பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் சில உரையாடல்கள் மன அழுத்தத்தை தரலாம். பெரியவர்கள் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. உறவினர்களுடன் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்காதீர்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவை அதிகம் நாட வேண்டிய நிலை ஏற்படலாம். உடல் நலம். உடல் சோர்வு அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உண்பது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நல்ல உறக்கம் பெறுவதற்கு முன்னுரிமை கொடுக்கவும். பரிகாரம். சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யவும். மஞ்சள் நிற உடை அணிவது சிறந்த பலன்களை தரும். பூரம் புரிதல்கள் ஏற்படும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் பல புதிய எண்ணங்கள் தோன்றும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலிலும் சில முக்கியமான புரிதல்கள் உருவாகும். வேலை. பணியில் புதிய அனுபவங்களை எதிர்கொள்வீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெற வாய்ப்பு இருக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள மனதளவில் தயார் ஆகலாம். தொழில். வியாபாரத்தில் சில புதிய மாற்றங்கள் வரும். திட்டமிட்டால் நல்ல வளர்ச்சி பெறலாம். பழைய வாடிக்கையாளர்கள் உங்கள் பக்கம் திரும்புவார்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உறவினர்கள் உங்களிடம் அதிகம் எதிர்பார்ப்பார்கள். கணவன் மனைவி உறவில் நல்ல புரிதல்கள் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். பரிகாரம். சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது நன்மை தரும். உத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையும் புரிந்து கொண்டு செயல்படுவது மிகவும் அவசியமாக இருக்கும். ஆவசமான முடிவுகள் தவறாக இருக்கலாம். வேலை. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெற முடியலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும்.
எந்த விஷயத்தையும் ஆழமாக யோசித்து செயல்படுவது நல்லது. தொழில். தொழில் செய்யும் மக்கள் எதையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நேரமாக இருக்கலாம். வருமானம் சிறிது கூடக்கூடும். பழைய கடன்களை முடிக்க வழிவகை காணலாம். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வாழ்க்கைத் துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் நடந்து கொள்ளவும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். சோயாபீன் அல்லது பருப்புகளை ஏழைகளுக்கு வழங்குவது நன்மை தரும்.